நீங்கள் முருகன் கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவீங்க? சைவம் சாப்பிட்டு விரதம் தானே போவீங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? நல்லா கறி சாப்பிட்டுட்டு தான் போவோம்.
சென்னையில 2 R ECR OMR ஒன்னா இணைக்க போகுது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி enclave.
VVD, the power of purity with 80 years of legacy in consumer goods.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எல்லாம் கூடி உட்காந்து கறி சாப்பிட்டு அரோகரா போட்டு தான் போவோம். ஏய், வேலை வச்சு வேட்டையாடி சாப்பிட்ட நம்ம பாட்டனுக்கு என்னடா வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் தின்னுட்டு போகிறது, வாடா ஒன்றும் கோச்சுக்க மாட்டாப்புலடா அப்படின்னு தான் நாங்கள் போவோம்.
ஒரு முன்னணி பத்திரிகை செய்தியில வந்துட்டு முகப்பு செய்தியில 2026 களம்னு போட்டிருக்கு. உங்களோட புகைப்படம் அதுல இல்லைங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து பெரிய ஆதங்கமா இருந்தது.
எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா என்ன? என்னை காட்டக்கூடாதுன்னு யாருக்கும் இல்லை. ஆட்சியில் இருக்கிறவங்க கோச்சிப்பாங்க தானே. அப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க கோச்சிப்பாங்கன்னா என்ன அர்த்தம்? பயம். என்னையே நீ தவிர்க்கலாம், நிராகரிக்கலாம், ஆனால் நான் முன்வைக்கிற அரசியலை நீ ஒரு நாளும் தவிர்க்க முடியாது. ஏன்னா இது காலத்தின் தேவை, இது வரலாற்றின் தேவை. காவிரியில தண்ணி வரலைன்னா என்னை தான் தேடுவான். முல்லை பெரியாற்று நீர்னா நான் தான் வருவேன். சிப்காட்டுக்கு தொழிற்சாலைன்னா என்னை தான் தேடுவான். பிரச்சனைனா இந்த மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல், விரல் நீட்டி கண்ணீர் துடைக்கி சாஞ்சலுக தோல் கொடுக்கும்னா இந்த மகன் தான் இருக்கேன். நிலை ஆரம்ப பாடங்களை வந்து கற்பித்த ஆசான். இப்போ நான் பேசுகிற அரசியலெல்லாம் எங்கள் அண்ணன் முதல்ல பேசியிருக்காரு. அப்புறம் சூழல் அவங்க வந்து இந்த கூட்டணி அரசியல்னு போகும்போது சில சமரசங்களை செய்ய வேண்டியது வருதில்லை. அதனால தான் இந்த நெருக்கடியான சூழ்நிலை அவருக்கு உருவாயிடுச்சு. எனக்கு அது மாதிரி நெருக்கடி வராமல் முன்னே அனுபவித்து அதை பட்டறிவு மூலமாக எனக்கு உணர்த்தி, நீ இதில் சிக்கிக்கிறாத. ஒவ்வொருத்தனும் தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்த ஒரு வழிமுறை, அதில் அவருடைய கோபத்தை வெளிப்படுத்த அவர் ஒரு வழிமுறையை கையாளுறாரு. அது நான் என்னை கேட்டால், தம்பி நீங்கள் நல்லா இன்னும் கனமான ஷூவை வாங்கி போட்டுருங்க, அது தேயறதுக்குள்ளே இவங்களை தூக்கி போடலாம், அதுக்கு அப்படி தான் நான் சொல்லுவேன்.
திரு திருமாவளவன் அவர்கள் சமீபத்திய அரசியல் அவரை சூழ்ந்து சில விஷயங்கள் நடந்தது, நீங்களும் பார்த்துருந்துருப்பீங்க.
அது ஒன்றும் இல்லை, அது அவர் சந்திக்காத நெருக்கடிகள் சூழ்நிலைகள் ஒன்றும் இல்லை.
உங்களுக்கும் அவருக்குமான அந்த நட்பு குறித்த சில விஷயங்கள் பேசலாம்.
நட்புன்னு சொல்ல முடியாது, உறவு அப்படி தான் சொல்லணும். நான் வந்து இந்த தமிழ் தேச அரசியல் இருக்குல்ல, நாங்கள் இப்போ செய்கிற அரசியலினுடைய அரிச்சுவடின்னு சொல்லுவோம்ல, தொடக்க நிலை ஆரம்ப பாடங்களை வந்து கற்பித்த ஆசான் அவரும் எங்கள் ஐயா மருத்துவர், ரெண்டு பேரும் தான். அப்போ நாங்கள் அந்த தமிழ் பாதுகாப்பு இயக்கம்னு ஒன்று தொடங்கும்போது அதில் திரையுலகில் இருந்து அந்த இதில் இருந்த ஒரே பையன், அந்த ஒரே ஆள் நான்கிறதுல ரொம்ப நெருக்கம். அப்போ அதில் இப்போ நான் பேசுகிற அரசியலெல்லாம் எங்கள் அண்ணன் முதல்ல பேசியிருக்காரு. அப்புறம் சூழல் அவங்க வந்து இந்த கூட்டணி அரசியல்னு போகும்போது சில சமரசங்களை செய்ய வேண்டியது வருதில்லை. அதனால தான் இந்த நெருக்கடியான சூழ்நிலை அவருக்கு உருவாயிருச்சு.
நீங்க இப்ப சொன்னீங்க இல்லையா, இது உறவுன்னு சொல்லி சொன்னீங்க. அந்த உறவு இப்ப வரைக்கும் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
அதில் ஒன்றும் இல்லை, அதே அன்பு பாசம் அது எப்பவுமே இருக்குது. அடிக்கடி சந்தித்து கொள்ள முடியாது, இது பண்ண முடியாது. அது அவர் ஒரு பக்கத்தில், அவர் பயணம் ஒரு பக்கம் போகுது, நாங்கள் ஒரு பக்கம் போகிறதுனால அடிக்கடி சந்தித்து கொள்ள முடியலையே. அதே அன்பும் பாசம் சொன்னது தான். இதே எங்கள்
இப்ப திருமாவளவன் அவர்களும் சரி, திரு வேல்முருகன் அவர்களும் சரி, கூட்டணிக்குள்ள இருந்துட்டே குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து பல நெருக்கடிகளை சந்திப்பதாக சில விஷயங்களை வெளியில பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த அதில் வந்து நான் அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு அது மாதிரி நெருக்கடி வராமல் முன்னே அனுபவித்து அதை பட்டறிவு மூலமாக எனக்கு உணர்த்தி, நீ இதில் சிக்கிக்கிறாத, எந்த கடையில் வேணாலும் போய் சாப்பிடு, இந்த கடைக்கு போயிடாத, கேவலமாக இருக்குது சாப்பாடு. என்ன நாங்கள் என்ன பண்ணுவோம், சாப்பாடு வருதுன்னா அப்படியே பார்ப்போம். அவர் என்ன சாப்பிட்றாரு, சாம்பார் சாப்பிட்றாரு, அவரை முகத்தை பார்ப்போம். நல்லா ஆர்வமாக அடுத்தடுத்து சாப்பிட்டாருன்னா நல்லா இருக்கு போல இருக்குது. எங்கள் ஆளுனா எப்படி இருக்குது அப்படின்னா, அண்ணா நல்லா இருக்குண்ணே அப்படின்னா, அப்படி தலையாட்டினா இது பரவாயில்ல போல இருக்குது, வேறு என்னப்பா இருக்குது, அது பரவாயில்லண்ணே, இது இதுக்கு அது அண்ணா மீன் குழம்பு நல்லா இருக்குண்ணே, எங்கள் அளவுக்கு கூவிடுவாங்க. புது ஆளுன்னா நம்ம என்ன பண்ண முடியும், அவர் முகத்தை தான் பார்க்கணும். ஆனால் இப்போ எங்கள் ஆளுங்க அனுபவிச்சுட்டு வெளிப்படையாக சொல்கிறாங்களா, அது வேறு வழி இல்லை அப்படின்னு. அந்த நெருக்கடிக்குள்ள நம்ம ஆளாயிடக்கூடாதுனால தான் அதுக்கு எங்கள் அண்ணங்களுக்கெல்லாம் முன்னத்தியர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு, சரிண்டப்பா நான் வரல, அதுதான்.
சரி, எப்ப அந்த ஷூவை போடுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை அதுவெல்லாம் சும்மா அது இவங்களை போய் அப்புறப்படுத்துன்னு காலில் செருப்பு இல்லாமல் தான் அப்புறப்படுத்தணும்னா அப்புறப்படுத்தணுமில்ல. எல்லாம் மாற்றணுங்கிற எண்ணத்தை மக்களுக்குள்ளே கொண்டு வரணும். மக்களுக்கு ஒரு மனநிலை இருக்குது, இந்த ஆட்சி தொடரக்கூடாதுன்னு. அதை அவங்களுக்கும் தெரியும். நம்ம தோக்கப்போ நமக்கு அந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாமல் வரும்போதே அவங்க எல்லையில் தான் தேர்ச்சி பெற்று வந்தாங்க. ஓராண்டு வேலை செஞ்சு பல பிரசாந்த் கிஷோர் மாதிரி பெரிய ஆட்களை கொண்டு வந்து வச்சு வேலை செஞ்சு அவங்க எல்லையில் தான் தேர்ச்சி பெற்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க ஆட்சி மேலே ஒரு பெரிய வெறுப்பு இருக்குது. மாற்றம் வேணும்னு நினைக்கும் போது எளிதாக தூக்கி வீசலாம். அதுக்கு தம்பி வெறுங்காலோட நடந்து அதெல்லாம் தேவையில்லாதது.
இல்ல, அவர் லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்தோம். அவர் தன்னை தானே வருத்திக்கிறது, இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு ஒவ்வொருத்தருக்கு தன் எண்ணத்தை வெளிப்படுத்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செயல் வடிவம் இருக்குது. அதில் தம்பி வந்து அந்த முறையை கையை எடுத்துருக்கிறாரு. அதை போய் நான் அதை குறை சொல்ல தயாராக இல்லை. அது அப்படி தான். இப்போ சில பேர் இப்போ நான் வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சு கைது பண்ணோம், தம்பி விஜய் ஒரு துண்டறிக்கையை கொடுத்து ஒவ்வொருத்தரும் ஒரு போராட்ட வடிவத்தை எடுக்கிறோம். அதில் இப்போ எல்லோரும் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சைவம் சாப்பிட்டு விரதம் தானே போவீங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? உங்களுக்கு நல்லா கறி சாப்பிட்டுட்டு தான் போவோம். உண்மையிலே நான் வந்து கறி சாப்பிட்டு எல்லாம் கூடி உட்காந்து கறி சாப்பிட்டு அரோகரா போலீஸ்ன்னு போவோம். நான் தான் நேரடி பேரங்கிறதுனால எனக்கு தெரியும். எப்படின்னா, ஏய் வேலை வச்சு வேட்டையாடி சாப்பிட்ட நம்ம பாட்டனுக்கு என்னடா வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் தின்னுட்டு போகிறது, வாடா ஒன்றும் கோச்சுக்க மாட்டாப்புலடா அப்படின்னு தான் நாங்கள் போவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை. அதில்
இப்ப நீங்க சொல்றத வந்து கொஞ்சம் வித்தியாசமா பார்ப்பாங்க இங்க இருக்கிறவங்களாம். அப்படியா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க.
இல்லை உண்மையிலே எங்கள் நீங்கள் பாருங்கள், எங்கள் நாங்கள் இப்போ முருகன் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் நான் சாப்பிட்டு தான் போவேன். என்ன குறைஞ்சி போச்சு? ஒன்றும் இல்லை, எல்லாம் எங்களுக்கு தெரியாத. அது என்னென்னா, அண்ணே நம்ம தினம் கறி மீன் சாப்பிட்றோம்ல அண்ணே, தினம் சாராயம் குடிக்கும், வண்டி ஓவர் ஆயில் பண்ணுற மாதிரி சர்வீஸ் கொடுக்குற மாதிரி 2 மாதம் 40 நாள் விடுறதுக்கு எப்போவுமே குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாது அப்படி தான் போயிடணுமே ஒழிய அந்த நாளில் மட்டும் அப்படிங்கிறத நான் ஏற்கலை. சைவமும் எடுத்துக்கணும், உடம்புக்கு நல்லது, காய்கறி எடுத்துக்கணும், இது எடுத்துக்கணும், அப்படி தான் போகணுமே ஒழிய. அது மாதிரி தம்பியோட இந்த இதை எல்லாரும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் இதை ஒரு நகைச்சுவையாக பண்ணி இந்த சம்பவத்தை மறைக்க நினைக்கிறாங்க. அவர் தன் கோபத்தை வெளிப்படுத்த, எங்கள் கிராமத்தில் கோயில் திருவிழா நடக்குது, சும்மா அப்படி கும்பிட்டாலும் அதே இப்போ எனக்கு குலதெய்வம் காளி இருக்கா, தாயே காளி அப்பான்னு நான் கும்பிடுறேன்னு வச்சு, அதில் தீ மிதிக்கிறது இருக்குது, காவடி தூக்கி ஆடுறது இருக்குது, அழகு குத்துறது இருக்குது, விழா குத்துறது இருக்குது, அப்படியே பறவை காவடின்னு விழாவில் இங்கே தொங்கி குத்துறது இருக்குது, சும்மா அப்படியே கும்பிட்றது இருக்குது, உருண்டு உருண்டு கும்பிடுறது இருக்குது. இத்தனை வடிவம் இருக்குல்ல. இல்லைன்னா தேங்காயை உடச்சி அப்படியே பூ வச்சு அப்படியே உளுந்து கும்பிட்டு ஏப்பா அப்படின்னு அதே உண்டி எல்லாம் காணிக்கை செலுத்தி வேண்டிக்கிட்டு போகிறது இருக்குது. எல்லாம் ஒரே அன்பு தான் இறைவனை காட்டுறது. அவர் ஏன் விழா குத்துறதுக்கு வந்தார், அவர் ஏன் அழகு குத்துனார், அவன் ஏன் இங்கே கொத்திக்கிட்டு அப்படியே தொங்கிக்கிட்டு வரான்னா, ஒவ்வொருத்தனும் தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்த ஒரு வழிமுறை. அதில் அவருடைய கோபத்தை வெளிப்படுத்த அவர் ஒரு வழிமுறையை கையாளுறாரு. அதை போய் சொல்லிட்டு இருக்கணும். ஆனால் அவருக்கு ஏற்பட்ட கோபம் நியாயமானதா இல்லையா, அதான் இங்கே பேச்சு. அது நான் என்னை கேட்டால் தம்பி நீங்கள் நல்லா இன்னும் கனமான ஷூவை வாங்கி போட்டுருங்க, அது தேயறதுக்குள்ளே இவங்களை தூக்கி போடலாம், அதுக்கு அப்படி தான் நான் சொல்லுவேன்.
ஒரு முன்னணி பத்திரிகை செய்தியில வந்துட்டு முகப்பு செய்தியில 2026 களம்னு போட்டிருக்கு. தமிழகத்திலேயே 3வது பெரிய கட்சின்னு நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி இருக்கிறப்ப உங்களோட புகைப்படம் அதுல இல்லைங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து பெரிய ஆதங்கமா இருந்தது. இந்த தருணத்துல மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதுலேருந்து என்ன சொல்கிறது, ஊடகம் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்பிடாதீங்க தயவு செய்து. அதுதான் என்னை என்னைக்கே அவங்க ஆட்டத்தில் சேர்த்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க. ரொம்ப நாளாக அதர்ஸில் இருந்தேன். அதர்ஸ்னால் என்ன தெரியுமில்ல, மற்றும் பலர். நாங்கள்லாம் படம் பார்க்க போகும்போது எங்கள் நண்பங்க எல்லாம் சில பேர் அறியாமையில், டேய் மச்சான் இந்த மற்றும் பலர் யாரா எல்லா படத்துலையும் இருக்கானடா அவன் அப்படின்னு கேட்பாப்புல. இந்த சுருளிராஜன் இந்த இவங்கெல்லாம் எல்லாம் நடித்து என்ன போடுவாங்கன்னா, இந்த இதெல்லாம் ஒட்டும்போது துண்டறிக்கையெல்லாம் ஒட்டும்போது மற்றும் பலர் சைசங்கர் ஸ்ரீ பிரியா இது நடிக்கும்போது இந்த சுருளிராசன் இவர்களோட மற்றும் பலர் அப்படின்னு. இந்த மற்றும் பலர் மச்சான் எல்லா படத்துலையும் இருக்காப்புல அப்படின்னா அது மாதிரி நான் மற்றும் பலரும்லேயே இருந்தேன், ரொம்ப நாளாக இருந்தேன். போட்டி போடுது என் கட்சின்னு கூட சொல்ல மாட்டாங்க ரொம்ப நாளாக. இப்போ 24 தேர்தலையும் அதே தான், 26 தேர்தலையும் அதே வாய்ப்பு இருக்குது. நாங்கள் அதெல்லாம் எதிர்பார்த்து இருக்கிற பிள்ளைகள் இல்லை, எதிர்பார்த்து இருந்த தலைவனின் தலைவனும் இல்லை. எங்கள் தலைவன் நீ பேசு, பேசாமல் போ, நீ காட்டு, காட்டாமல் போ, அதெல்லாம் அது உன் விருப்பம். எந்த இடத்தில் நீ நிராகரிக்கப்படுகிறியோ, எந்த இடத்தில் நீ தவிர்க்கப்படுகிறியோ, அந்த இடத்தில் நீ தவிர்க்க முடியாத ஒருவனாக நிற்பது தாண்டா வெற்றிங்கிறான். இப்போ நீ என்னை தவிர்க்க முடியாது. நான் முத முதல்ல சொன்னதான், என்னையே நீ தவிர்க்கலாம், நிராகரிக்கலாம், ஆனால் நான் முன்வைக்கிற அரசியலை நீ ஒரு நாளும் தவிர்க்க முடியாது. ஏன்னா இது காலத்தின் தேவை, இது வரலாற்றின் தேவை. நான் பேசலை, காலம் பேசுது, உருவாக்குது. காவிரியில் தண்ணி வரலைன்னா என்னை தான் தேடுவான். நீ முல்லை பெரியாற்று நீர்னா நான் தான் வருவேன். சிப்காட்டுக்கு தொழிற்சாலைன்னா என்னை தான் தேடுவான். பிரச்சனைனா இந்த மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல், விரல் நீட்டி கண்ணீர் துடைக்கி சாஞ்சலுக தோல் கொடுக்கும்னா இந்த மகன் தான் இருக்கேன். அதனால் அவன் என்னையே தேடுவான். நீங்கள் அதில் போய் நம்ம வந்து இவங்க காட்டுவாங்க காட்டலை, அதை பற்றி நீ காட்டலை காட்டாத பார்த்துருவோம், அதையும் எவ்வளோ நாளைக்குன்னு பார்த்துருவோங்கிறது தான். அதில் ஒரு திமிர் வரும்ல, ஏன் காட்டலை? என்னை காட்டக்கூடாதுன்னு யாருக்கும் இல்லை. ஆட்சியில் இருக்கிறவங்க கோவிச்சுப்பாங்க அதானே. அப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க கோவிச்சுப்பாங்கன்னா என்ன அர்த்தம்? பயம். அவங்க என்ன சொல்கிறது, ஏன் அவரை தேவையில்லாமல் ப்ரொமோட் பண்ணுறீங்க, அவரை அவாய்ட் பண்ணுங்கள், அவரை இக்னோர் பண்ணுங்க, அவரை ஃபர்கட் பண்ணுங்கள். இதை தவிர வேறு உனக்கு என்ன தெரியும்? எத்தனை நாளைக்கு நீ ஃபர்கட் பண்ணுவா? ஒன்று தான் ராஜா, நெருப்பை ரொம்ப நாள் குப்பையை போட்டு முடிட முடியாது, வாய்க்கிட்ட ஊதி மேகத்தை கலைச்சிட முடியாதுல்ல. அதனால் எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா என்ன?
சென்னையில 2 R ECR OMR-யும் ஒன்னா இணைக்க போகுது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி enclave.
VVD, the power of purity with 8 years of legacy in consumer goods.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.